சில வருடங்களுக்கு முன்னால் அப்போ தான் அந்த புது கலாச்சாரம் ஆராதனை முறைகள் கொண்டு வரப்பட்டிருந்தது. பார்த்தீங்கன்னா மேடையில் டான்ஸ் ஆடுவாங்க, அதெல்லாம் வந்து அதை ஆரம்பித்த அதனுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த ஒரு ஊழியக்கார தம்பி, நான் வெளி தேசத்தில் துபாயில் ஒரு கூட்டம் நடத்துவதற்கு நாங்கள் போய் தங்கி இருக்கிறோம். என் ரூமுக்கு பக்கத்து ரூமில் அவர் இருந்தார். அவர் வேற ஒரு கூட்டத்துக்கு வந்திருக்கிறார். என்னை பார்த்தோன்னே, அண்ணன் இன்னைக்கு ராத்திரி நான் உங்கள் கூட சாப்பிடணும், நீங்கள் வந்து என் ரூமுக்கு வந்து நம்மெல்லாம் சேர்ந்து சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப என்னை வற்புறுத்தி கேட்டுக்கொண்டார். அவருடைய ஆராதனை முறை கான்சர்ட்டில் முழுசும் பார்த்தீங்கன்னா பப்பு மாதிரி தான் இருக்கும். டான்ஸு, பாட்டு, புகை விடுறது, இதெல்லாம் வைத்து சத்தம் போடுவது, விசில் அடிப்பது, கர்ச்சிப்பை தூக்கி எறிவது, மண்ணை தூ மண்ணள்ளி தூவுவது எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். வேற வேற லெவலு. அவரோட பேசி கொண்டு வந்த போது கேட்டேன், தம்பி எனக்கு ஒரு சந்தேகம், நான் வயசானவன், எங்களுக்கு தெரியாது, நாங்கள் போன தலைமுறையை சேர்ந்தவங்க, இப்போ இந்த புதுசாக அப்படி ஒரு கான்செப்ட் கொண்டாடுறீங்களே, இது எதுக்கு அப்படின்னு கேட்டேன். வேற மாதிரி ஒரு ஆராதனை முறைகளை வைத்து நீங்கள் வந்து CONCERT நடத்துகிறீங்க, பப்பில் இருக்க மாதிரி கொண்டாடுறீங்க, எதுக்கு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த தம்பி சொன்னார், இல்லைன்னு இப்படி ஆராதனை பண்ணாதான் வாலிபர்கள் திரளாக சபைக்கு வருவாங்க, வாலிபர்களை ஈர்ப்பதற்கு தான் இந்த மாதிரி ஆராதனை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன், இப்படி ஈர்க்கப்பட்ட வாலிபர்களை சபையில் வச்சு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டேன். இப்படி காரியங்களை வச்சு ஈர்த்தீங்கன்னா குப்பை கூளமெல்லாம் உள்ளே வந்துடும் சபைக்குள்ள. ஒருவன் சபைக்குள்ளே ஈர்க்கப்பட வேண்டுமானால் அதற்கு கர்த்தர் ஒரு வழியை சொல்லுகிறார். என் சிலுவை உயர்த்தப்படுகிற, என் சிலுவையில் உயர்த்தப்படும் போது நான் அநேகரை என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன் என்றார். அதானே வந்து ஒரிஜினல் மெத்தடு. ஆண்டவர் என்ன சொல்ல பாரு, சிலுவை உயர்த்தப்படும் போது நான் அநேகரை என்னிடத்தில் இழுத்து கொள்ளுவேன். அவங்க தான் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டு கடவுளுக்காக உள்ளே வர்றவங்க. மற்றவர்கள் மாம்சத்துல ஒரு சுகம் இருக்கு, மாம்சத்துல ஒரு சந்தோஷம் இருக்கு என்பதற்காக வருகிற கூட்டம். இது அவர் சொன்ன வெரி வேர்டு. அவர் சொன்ன அந்த வார்த்தை, வாலிபர்களை இழுப்பதற்காக. அவங்க பாருங்க, எங்கெங்கேயோ பப்பில் போறாங்க, நாசமா போறாங்க, அது செய்றாங்க, இதை செய்றாங்க. அவர்களை இழுப்பதற்கு தான் அவர்கள் மாதிரியே நாங்களும் பாடி ஆராதிக்கிறோம். அப்ப குடிக்காரர்களை ஈர்ப்பண்ணா என்ன செய்வீங்க? ஆளுக்கு ஒரு பாட்டில் அடிப்பீங்களா? போதை பொருளை சாப்பிட்றவங்களை ஈர்க்கணும்னு சொன்னா ஆளுக்கு ஒரு பஃப் இழுப்பீங்களா உள்ள? எல்லாருக்கும் எல்லாமானேன் என்பது இதுவா? அப்ப ஆராதனை என்பது மனிதர்களுக்கு செய்வதல்ல, மனிதர்களை பிரியப்படுத்தவும் செய்வதல்ல. நீ பாடுற பாட்டெல்லாம் பழைய பாட்டா இருக்காங்க பிரதர், தூக்கம் வருதே, உனக்கா நான் பாடுறேன்? என்னை உண்டாக்கின தேவன் விரும்புகிறதை நான் செய்கிறேன். என் தேவன் அதன் நடுவில் தான் உலாவுவார். உனக்கு பிடிக்கும் பிடிக்கல, அது அது எங்களுக்கு தெரியாது. இப்பெல்லாம் எல்லாம் முறையெல்லாம் மாறி போச்சு, மாறட்டும்.